எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
இந்த கடை தான் அனிதா, உள்ள போலாம்.
ஆ okay sir. இவர் எப்படி இந்த மாதிரி சின்ன கடைக்கெல்லாம் வராரு? இல்லை நாம வந்திருக்கனால வந்திருக்காரோ?
என்ன அனிதா, ஏதோ யோசிச்சுட்டே இருக்கீங்க?
இல்லை சார், நான் நினச்சேன் நீங்கள் பெரிய ரெஸ்டாரண்ட் மாதிரி கடைக்கு தான் கூட்டிகிட்டு போவீங்கன்னு. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் கூட வருவீங்களா சார்?
இதுல என்ன இருக்கு அனிதா? இங்க டீ காஃபி சூப்பரா இருக்கும் அந்த கடையில. அதனால தான் எப்பவும் நாங்க ரெகுலரா இங்க தான் குடிப்போம். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, வேற கடைக்கு கூட போலாம்.
என்ன சார் இப்படி கேட்குறீங்க? எனக்கு போய் பிடிக்காம இருக்குமா? எனக்கும் இந்த கடையில் டீ காஃபி ரொம்ப பிடிக்கும் சார். நானும் அப்பப்போ வருவேன்.
அப்படியா? Okay okay. ஆம் சரி வாங்க, அங்க பின்னாடி கார்டன் மாதிரி இருக்கும், அந்த இடத்துல டேபிள்ஸ்ல உட்காந்தா சூப்பரா இருக்கும் வியூ. அங்க போலாமா?
ஆ okay sir.
அழகே நீ எங்கிருக்கிறாய், வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய். உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல்கிறாய். உன்னை தாண்டி செல்ல கொஞ்ச காலம், கொஞ்ச தூரம், கொஞ்ச நேரம் கூட
சரி, என்ன குடிக்கிறீங்க? டீ, காஃபி?
சார் எனக்கு மசாலா டீ.
என்னால் ஆகுமோ?
என்ன?
சார் அது வந்து இந்த டீ கடையில் மசாலா டீ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சார். எனக்கு அப்பப்போ தலைவலினா இங்கே வருவேன் சார். அதே மாதிரி எங்கேயாச்சும் கடைக்கெல்லாம் போயிட்டோம்னா அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு வருவேன். அம்மாக்குமே இங்கே மசாலா டீனா ரொம்ப பிடிக்கும் சார். அதான் எனக்கு எப்பயுமே மசாலா டீ தான் சார் இங்கே வந்தால் குடிப்பேன். அதான்.
ஓ ஓகே ஓகே.
அண்ணா ஆர்டர் என்ன சாப்பிட்றீங்க?
ம் ஒரு masala tea and one coffee.
Okay sir, ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா? ஏன்னா இப்போ புதுசாக எக் பஃப், வெஜ் பஃப் எல்லாம் புதுசாக போட்டிருக்காங்க சார். அப்புறம் போண்டாலாம் இருக்கு, எதை சாப்பிட்றீங்களா?
என்ன இவர் நம்மளை பார்க்குறாரு?
அனிதா, எதாவது சாப்பிட்றீங்களா?
ஆம் இல்லை சார், எனக்கு எதுவும் வேண்டாம். எனக்கு டீ மட்டும் போதும்.
அக்கா நீங்கள் தானா? நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சக்தி, நீ எப்படி இருக்க?
எனக்கு என்னக்கா, நல்லா இருக்கேன். என்னக்கா எப்போ வந்தாலும் எக் பஃப் சாப்பிடுவேன், இன்னைக்கு என்னக்கா வேண்டான்னு சொல்லிட்டேன். சாப்பிடுக்கா, கொண்டு வந்து தரேன்.
இல்லை சக்தி, எதுவும் வேண்டாம்டா. இப்போதான் ஆஃபீஸ்லேருந்து வரேன், தலை வலிக்குது, அதனால டீ மட்டும் போதும்டா.
அட என்னக்கா நீ. சரிக்கா. சார் உங்களுக்கு எதாவது சாப்பிட வேணுமா?
இல்லப்பா தம்பி, எனக்கு காஃபி மட்டும் போதும்.
ஆ சரிங்க சார்.
என்ன அனிதா, உங்களுக்கு தான் எக் பஃப் பிடிக்கும்ல, அப்புறம் ஏன் வேண்டான்னு சொல்றீங்க? சாப்பிடணும்னா சாப்பிடலாம்ல.
சார் இல்லை சார், பரவாயில்ல, இப்போ எதுவும் வேண்டாம்.
ம் ஓகே, உங்க இஷ்டம். ஆமா, இந்த பையனை கூட உங்களுக்கு தெரியுமா என்ன?
அது சார் அடிக்கடி இங்கே வருவேன் சார். அது இல்லாமல் இந்த பையன் எங்கள் ஊர் தான் சார், அதனால் எனக்கு நல்லாவே தெரியும்.
ஓ, அதனால தான் என்னையும் கூட பார்த்துட்டு எந்த கேள்வியும் கேட்காம போயிட்டானோ?
ஆமாம் சார், நேற்று என்கேஜ்மெண்ட்டுக்கு அவங்க அம்மாலாம் வந்திருந்தாங்க சார். அதனால் உங்களை அவனுக்கும் தெரியும்.
Okay okay. ஆமா, இன்னைக்கு எப்படி வீட்டுக்கு போவீங்க? இப்பவே டைம் ஃபைவ் தேர்ட்டி ஆச்சு.
இல்லை சார், சிக்ஸ் தேர்ட்டி வரையும் கேப் இருக்குல்ல, சிக்ஸ் தேர்ட்டி கேபுக்கு போயிடுவேன் சார்.
ம் வேற என்ன பேசுறதுன்னு தெரியலையே. ம், காஃபி குடிக்கலான்னு ஒரு வேகத்துல கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ இங்க வந்து என்ன பேசுறதுன்னே தெரியல. இவங்கள பத்தி ஏதாச்சும் தெரிஞ்சுக்கணும்னு தோணுதுதான், ஆனா கேட்டா என்ன நினைப்பாங்கன்னு தெரியலையே.
இந்தாங்க சார், வேற ஏதாச்சும் சாப்பிட்றீங்களா?
இல்லப்பா, எதுவும் வேண்டாம்.
ம் இவரும் எதுவுமே பேச மாட்டேன்றாரே. நாமளே பேச்ச கொடுக்கலாமா சார்?
ஆ சொல்லுங்க அனிதா.
சார் அது உங்களை பற்றி எனக்கும் எதுவும் சரியாக தெரியாது, என்னை பற்றி உங்களுக்கும் எதுவும் சரியாக தெரியாது. உங்ககிட்ட
எனக்கு புரியுது அனிதா. ஆம், எனக்கும் உங்ககிட்ட எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால தான் இவ்வளோ நேரம் அமைதியா இருந்தேன். ஆம், சொல்லுங்க. உம்,
சார் உங்களுக்கு தாத்தா பாட்டி இருக்காங்கல்ல, அவங்க ஏன் சார் நம்மளோட என்கேஜ்மெண்ட்க்கு வரல?
அது ஒன்றும் இல்லை அனிதா, தாத்தா பாட்டினாவே உங்களுக்கு தெரியாதா, வயசானவங்க. அதனால அவங்களால பஸ்ல அங்கேயும் இங்கேயும் வந்துட்டு போயிட்டு இருக்க முடியாது. நாங்க கார் அனுப்பணும்னு சொன்னாலும் அவங்க வயல்ல வேலை இருக்கு, அஹ், ஆளுங்க வந்துட்டு போயிட்டு இருக்காங்க, பார்த்துக்க ஆள் வேணுங்கிறனால தான் அவங்க வரல. ஏன்னா என்கேஜ்மெண்ட் டேட் சீக்கிரமா ஃபிக்ஸ் பண்ணிட்டோம் பார்த்தீங்களா, அதனால தான். இப்போ நம்ம மேரேஜ்க்கு கண்டிப்பாக அவங்கள இன்வைட் பண்ணணும்ல, அதனால ஊர்லயும் இருக்கிற சொந்தக்காரங்க எல்லாரையும் கூப்பிடணும். அதனால நெக்ஸ்ட் வீக் எல்லாருமே ஊருக்கு போகிறோம். போயிட்டு வரப்ப கண்டிப்பாக தாத்தா பாட்டியை கூட்டிட்டு வந்துடலான்னு இருக்கோம்.
ஓ அப்படியா சார், உங்களுக்கெல்லாம் நிறைய பேர் ரிலேஷன்ஸ் இருப்பாங்கல்ல?
ஆமா அனிதா, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா எங்களுக்கெல்லாம் அவ்வளவா சரியா தெரியாது. தாத்தா பாட்டி அங்கேயே இருக்கிறனால அஹ், எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ம், எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு தான் வரணும்.
Okay sir. ஆனால் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி யாருமே இல்லை சார். உங்களுக்கு தெரியும்ல அப்பா பிரச்சனை, அதுக்கப்புறம் வந்து அம்மா இங்கே வந்ததுலேருந்து ஊரில் யார் கூடயுமே டச் இல்லையாமா. எனக்கு தெரிஞ்ச வரையும் அம்மாவுக்கு ஒரே ஒரு தங்கச்சி இருக்காங்க சார், அவ்வளோதான். தாத்தா பாட்டியை பற்றி, என் சித்தி, அவங்க யாரை பற்றியுமே எனக்கு தெரியாது சார். எப்போவாச்சும் அம்மா ஃபீல் பண்ணி கொஞ்ச நேரம் பேசுவாங்க. அவங்க தங்கச்சியும் அவங்களும் சின்ன வயசுலேருந்து இருந்ததெல்லாம் கொஞ்சம் கதையாக அப்பப்போ சொல்லுவாங்க சார். மற்றபடி எனக்கு வேறு யாரை பற்றியும் ஒன்றுமே தெரியாது சார். இப்போது நாங்கள் இருக்க ஊரில் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாரும் கொஞ்சம் நல்லா பழகுவாங்க. எங்கள் சைடுன்னு பார்த்தா அவ்வளோதான் சார் வருவாங்க.
நீங்க ரொம்ப ஃபீல் பண்றீங்களா அனிதா?
யாருக்கு சார் ஃபீலிங் இல்லாமல் இருக்கும்? எனக்கும் எனக்குன்னு ஒரு தாத்தா பாட்டி இருக்கணும், அவங்கள பார்க்கணும். எனக்கு என் சித்தின்னு ஒருத்தர் இருக்காங்களா சார், அவங்க கூடலாம் நல்லா ஜாலியாக பேசணும், பழகணும், எல்லார் கூடயும் இருக்கணும்னு எனக்கும் ஆசை இருக்குது சார். ஆனால் அதெல்லாம் எதுவும் நடக்காதுல்ல.
ஏன் அனிதா, உங்களுக்கு எங்க ஃபேமிலி பிடிச்சிருக்கா?
என்ன சார் இப்படி கேட்குறீங்க? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு சார். எவ்வளோ ஜாலியாக இருக்கும்ல சார், வீட்டுக்கு போனாவே தனிமையாக இருக்கிற ஃபீலே இருக்காதுல்ல. எல்லார் கூடயும் சேர்ந்து ஜாலியாக சந்தோஷமாக அந்த நாள் இருக்கும்ல சார்.
எனக்கு புரியுது அனிதா, நீங்க பாசத்துக்கு எவ்வளோ ஏங்குறீங்கன்னு என்னால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க எங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க என்னென்னலாம் ஆசைப்பட்டீங்களோ அந்த எல்லா பாசமும் உனக்கு எங்க வீட்ல இருந்து கிடைக்கும். <laughs> சரி அனிதா, டீ சூடா குடிச்சாதான் நல்லா இருக்கும். குடிங்க, சூடு ஆறிட போகுது.
ம் ஓகே சார்.
நான் உன்னை பார்த்தது பூர்வ ஜென்ம பந்தம். நீண்ட நாள் நினைவிலே வாழும் இந்த சொந்தம்.
சார் நீங்களும் குடிங்க.
நான் இனி நீ, நீ இனி நான் வாழ்வோம் வா கண்ணே.
ஓகே அனிதா, கிளம்பலாமா? டைம் ஆச்சு.
ஆ கிளம்பலாம் சார். இப்போ கிளம்புனா தான் கரெக்டாக இருக்கும். நானும் கேப் மிஸ் பண்ண மாட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை அனிதா, நீங்க இதுக்கப்புறம் ஆஃபீஸ் போய் அங்கேருந்து கேப் போடுறதுக்கு லேட் ஆகும்ல, நான் உங்களை வீட்லயே ட்ராப் பண்றேன்.
இல்லை சார், அதெல்லாம் எதுவும் வேண்டாம். என்னை ஆஃபீஸில் மட்டும் ட்ராப் பண்ணிவிடுங்க. நான் அங்கேருந்து கேப்லேயே போய்க்கிறேன் சார்.
ம் ஓகே. என்னடா அது, வீட்டில் யாரையுமே காணோம். புருஷன் ஒரு வாரம் கழிச்சு வரானே, வாசல்ல வந்து நின்னு உள்ள கூட்டிட்டு வரலான்னு இல்ல, என்னதான் பண்றாளோ. ஏ சாந்தி.
அடடே வாங்குங்க, எப்போங்க வந்தீங்க?
ம் இப்ப தாண்டி வரேன். ஏண்டி புருஷன் ஒரு வாரம் கழிச்சு வீட்டுக்கு வரானே, வாசல்ல வந்து நின்னு கூட்டிட்டு வரலான்னு இருக்கான், என்னடி பண்ற உள்ள?
என்னங்க நீங்கள் நீங்கள் ஊர்லேருந்து வரீங்கன்னு எனக்கு தெரியும். வாய்க்கு ருசியாக ஏதாச்சும் சமைச்சு போடணும்ல, அதாங்க உள்ள சமைச்சிட்டு இருந்தேன்.
ம் சரிடி. அம்மா, உன் புள்ள எங்க? இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரலையா என்ன?
அவன் ஏழு மணிக்கு மேலே தான் வருவான். இப்போவே கேட்டிங்கன்னா?
என்ன புள்ளடி அவன்? அப்பா எவ்வளோ பிசினஸ் ரன் பண்ணிட்டு இருக்கேன், அப்பாக்கு கூட மாட இருந்து ஹெல்ப் பண்ணலான்னு இல்லாம தனியா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பிச்சு அதுலயே வேலை பார்த்துட்டு இருந்தா எப்படி? என்னோட பிசினஸ் எல்லாம் யாரடி பார்த்துப்பாங்க? அவன் தானடி எனக்கு இருக்கிற ஒரே புள்ள, அவன் தானடி எல்லாத்தையும் பார்க்கணும்.
இங்க பாருங்க, ஏற்கனவே உங்க பையன் கிட்ட இதை பத்தி நீங்க பேசியாச்சு. அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு அவன் தனியா பிசினஸா ஆரம்பிச்சு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் எதுக்கு அவன் கிட்ட வம்புக்கு போறீங்க? உங்ககிட்ட வேண்டாம் வேண்டான்னு சொன்னாலும் மத்தவங்க வயித்துல அடிக்கிறத மட்டும் நிறுத்தவே மாட்டீங்க. உங்க இஷ்டத்துக்கு தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்புறம் எப்படி என் புள்ள வந்து உங்ககிட்ட வேலை பார்ப்பான்? அவன் இப்படி இருக்கிறதே நல்லதுதான்.
ஏண்டி அவன் வச்சிருக்கிறதெல்லாம் ஒரு பிசினஸ் ஆடி, ஒரு சின்ன கம்பெனி. அந்த கம்பெனி அவன் மட்டுமா தனியா ஆரம்பிச்சிருக்கான்? அவன் கிட்ட அப்பவும் சொன்னேன், நான் தனியா காசு கொடுக்குறேன்டா, தனியாவே கம்பெனி ஆரம்பின்னு. கேட்காம அந்த கார்த்திக் கூட சேர்ந்து ஆரம்பிச்சிருக்கிறான். அது என்னைக்கு பெரிய லெவலுக்கு வர்றது? இவங்களுக்கு என்னைக்குதான் எல்லாண்டி பத்துறது? என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்கான்?
இங்க பாருங்க, என் புள்ள அவனுக்கு விருப்பப்பட்ட மாதிரி ஒரு வேலையை பார்க்கறான், சரியா? அவனை வந்து கம்பல் பண்ற வேலைலாம் நீங்க வச்சுக்காதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் பண்ணுங்க. நீங்க சொல்றீங்கன்னு அவனும் வந்து ரெண்டு நாள் அந்த கம்பெனியில உட்காந்தான் தானே, நீங்க என்ன பண்ணீங்க? அவனை வந்து சுதந்திரமா ஏதாச்சும் முடிவெடுக்க விட்டீங்களா? எல்லா முடிவையும் நீங்க எடுத்து வச்சுட்டு எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டு அவன்கிட்ட சும்மா சைன் பண்ண மட்டும் வந்தா போதும்னு சொன்னா அவனுக்கு கோவம் வராதா? அவன் படிச்சிருக்காங்க, அவன் படிப்புக்கேற்ற வேலை பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை இருக்காதா? இங்க பாருங்க, நம்ம புள்ள அவனுக்கு என்ன தோணுதோ அவன் செய்யறான், சரியா? நீங்க அதுல வந்து தலை போடாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க உங்க வேலையை மட்டும் பாருங்க.
ஏண்டி பெத்த அப்பனா பையன் பண்ற தப்ப கூட சுட்டி காட்டக்கூடாதா? ஹம், என்ன உலகம்டி.
அவனுக்கு தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டான்ல, விட்டுருங்களேன் அவனை, அவன் போக்கல.
ம், இந்த சொத்தெல்லாம் நான் சேர்த்து வச்சது எல்லாம் என் பையனுக்கு தாண்டி. எனக்கு ஒத்த வாரிசு தானடி இருக்கான், அவனுக்கு தாண்டி எல்லாமே. ம், ஆனா அதை கொஞ்சமாச்சும் அவன் புரிஞ்சுக்கிறானா?
எனக்கு அடுப்படியில் வேலை இருக்கு, நீங்க வந்துட்டீங்கல்ல, போய் உங்க வேலையை பாருங்க. சும்மா வந்ததுலேருந்து என்ன பிடிச்சி வச்சுட்டு கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்றீங்கங்க.
ஆமாடி, நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கெல்லாம் கசப்பா தான் இருக்கும். நீ வேணா பார்த்துட்டே இரு, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த கம்பெனி அடியோடு மூடிட்டு வந்து அப்பான்னு நிக்கிறானா இல்லையான்னு பாருடி.
ம், அதை அப்போ நிற்கிறப்ப பார்த்துக்கலாம். என் பிள்ளைக்கெல்லாம் என்னைக்கும் அந்த நிலைமை வராது, ஏன்னா அவன் நேர்மையாக வேலை பார்க்குறான்.
ம் சரிடி, பார்க்கலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன்டி.
அட போங்கங்க, உங்க வேலை என்னமோ அதை பாருங்க. சும்மா மனுஷன் இப்பதான் வந்து நம்ம கிட்ட கேள்வி கேட்டு நம்ம வாயை பிடுங்கிட்டு இருக்காரு.
உனக்கெல்லாம் நான் பேசுறது கத்துற மாதிரி தாண்டி தெரியும். எனக்கு இருக்கிறது ஒத்த புள்ளடி, அவன் தான் என் பிசினஸை பார்க்கணும். எனக்கு அப்புறம் யாருடி இந்த பிசினஸ் எல்லாம் பார்த்துப்பாங்க? அதெல்லாம் நான் சொன்னா உங்களுக்கு தப்பா தெரியுமே. ம், அவன் ஓனா பண்றேன்னு ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்க்க தானே போறேன். அந்த கம்பெனி இன்னும் எத்தனை நாள் இருக்க போது? இவன் என்னைக்கா இருந்தாலும் அப்பான்னு என்கிட்ட தாண்டி வந்து ஆகணும். பொற வைப்பேன்.
இன்னைக்கு நடந்ததுலேருந்து ஏன் என் மனசு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துது? அந்த சார் என்னமோ என்னை காப்பாத்துறதுக்காக தான் பிடிச்சாரு. இருந்தாலும் பழைய நினைவுகள்லாம் எனக்கு எதுக்கு வருது? ஏற்கனவே என்னோட கடந்த கால வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டிருக்கேன். ஒரு பொறுக்கியை நம்பி ஏமாந்து வாழ்க்கை எதை நோக்கியே போயிட்டு இருந்துச்சு. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் மறந்துட்டு என்னை நானே டைவர்ட் பண்ணி ஒரு வேலைக்குன்னு போக ஆரம்பிச்சிருக்கேன். ஆனால் இத்தனை நாளாக அவனை பற்றி ஒரு நினப்பு கூட இல்லாமல் தான் இருந்தேன். இப்போ திடீர்னு அவனை பற்றி ஏன் எனக்கு ஞாபகம் வருது? நினைச்சாவே பயமாக தான் இருக்கு.
ம் அபர்ணா, அபர்ணா. ஆ சொல்லுங்க அண்ணி. என்னாச்சுமா? இன்னைக்கு ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து இன்னும் ட்ரெஸ் கூட மாத்தாம இருக்க. நானும் நீ கீழே வருவேன் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. என்னாச்சுமா? உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்கா என்ன? வந்தோடனே ட்ரெஸ் கூட மாத்தாம படுத்துட்டு இருக்க. அது அண்ணி, அது வந்து என்னாச்சுமா? ஒன்றும் இல்லை அண்ணி. சரி எந்திரி, இந்த காஃபியாச்சும் குடி. நீ வருவேன் வெயிட் பண்ணி பார்த்தேன், வர மாதிரி தெரியல, அதான் நானே கொண்டு வந்துட்டேன். எந்திரிமா. அண்ணி நீங்கள் அங்கே வச்சுட்டு போங்க அண்ணி, கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறேன். என்னாச்சு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அண்ணி. என்னாச்சு அபர்ணா? எப்பவும் கலகலன்னு இருப்பியே, இன்னைக்கு என்ன ஸ்கூல்லேருந்து வந்ததுலேருந்து ஏதோ மூட் அவுட்டாக இருக்க மாதிரி இருக்கு, படுத்துட்டே இருக்கேன். என்னாச்சுமா? ம் அண்ணி அது என்ன? ஒன்றும் இல்லை அண்ணி, எனக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு பழசெல்லாம். அபர்ணா என்னாச்சுடா? இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க? என்னாச்சு? ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனையா? இங்க பாரு அபர்ணா, அது நம்மளோட ஸ்கூலு. உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ ஆதி கிட்ட சொல்லலாம்ல, அவரு பார்த்து பாருடா. இப்போ எதுக்கு தேவையில்லாம அழுதுட்டு இருக்க? அண்ணி எனக்கு ஸ்கூல்லலாம் எந்த பிரச்சனையுமே இல்லை அண்ணி, நல்லா தான் இருக்கு. ஏன் சொல்ல போனா எனக்கு அங்கே வேலை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. எதெல்லாம் நான் மறக்கணும்னு நினைக்கிறேனோ ஸ்கூல் போனதுலேருந்து அதை பற்றி ஒரு துளி கூட நான் நினைக்கிறதே இல்லை அண்ணி. ஆனால் இன்னைக்கு இன்னைக்கு என்ன ஆச்சு என்னன்னு தெரியல அண்ணி. திடீர்னு பழைய வாழ்க்கை ஞாபகத்துக்கு வருது. எனக்கு என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு மாதிரியா இருக்கு அண்ணி. என்னம்மா நீ? ம் அது எப்போவோ முடிஞ்சு போச்சு. இங்க பாரு அபர்ணா, அவனை ஒன்றும் நீ கல்யாணம்லாம் பண்ணிக்கலையே. உன் வாழ்க்கைய அவன் எந்த அளவு நரகமாக்கணுமோ அந்த அளவு உன்னை யூஸ் பண்ணிட்டு இருந்தான். அதுலேருந்து மீண்டு வந்திருக்க. இனிமே நீ ஹாப்பியாக தான் இருக்கணுன்றதுக்காக தான் உன்னை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பியிருக்கோம். நீ என்னன்னா திருப்பி பழையபடி அதெல்லாம் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்க. நீ எதுக்காகவும் ஃபீல் பண்ணக்கூடாது, புரியுதா? ம், ஒரு பொண்ணு ஒரு பையன் மேலே அவ்வளோ சீக்கிரம் ஆசை வைக்க மாட்டா. ஆனால் ஆசை வச்சுட்டானா அதுக்கு உண்மையாக இருப்பா. ஆனால் நீ ஒருத்தன் மேலே ஆசை வச்ச, அவன் உன் அன்புக்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவன். அதுவும் நீயா தேடி போகலையா அபர்ணா, அவனா தேடி தேடி வந்து உன்னை அவன் நம்ப வச்சு ஏமாத்திருக்கான். ம், பாத்தியா, கடைசியில் உன்னை எவ்வளோ தூரம் எவ்வளோ கேவலமாக யூஸ் பண்ணணும்னு நினச்சானோ அது நடக்க விடாமல் நீ அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்ட. ம், அது உனக்கு அவன் செஞ்ச துரோகத்தை தான் உன்னால் மறக்க முடியல அபர்ணா. ஏன்னா ஒரு பொண்ணு ஒருத்தனை அவ்வளோ சீக்கிரம் மனசில் நினச்சிட்டா அதுலேருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா எனக்கும் தெரியும், நானும் உங்கள் அண்ணாவும் லவ் மேரேஜ் தான். லவ் எப்படின்னு எனக்கும் புரியுதுமா. ம், இங்கே பாரு, அவன் உன்னை உண்மையாக லவ் பண்ணல அபர்ணா. அவன் லவ் பண்ணியிருந்தா அந்த மாதிரி ஒன்று பண்ணியிருக்கவே மாட்டான். அவன் ஜஸ்ட் உன்னை யூஸ் பண்ணிக்க மட்டும்தான் நினச்சான். ஆனால் நீ உஷாரா அவன்கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்ட. அது உன்னோட பாஸ்ட் லைஃப், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதை பற்றி நீ யோசிச்சு ஃபீல் பண்ணவே கூடாது. அது முடிஞ்சு போச்சு. எனக்கு புரியுது அண்ணி, ஆனால் சத்தியமாக அவன் மேலே இப்போ வரையும் எனக்கு லவ்வெல்லாம் இல்லை அண்ணி. என்னைக்கு அவன் என்னோட லவ்வை கொச்சப்படுத்தி ஏமாத்தினானோ அப்பவே நான் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டேன். அவன் மேலே பயம் மட்டும்தான் அண்ணி. என்னைக்காச்சும் அவனை பார்த்தா கூட ரொம்ப பயமா இருக்கு அண்ணி.
இருந்தாலும் தைரியத்தை வர வச்சு என்னை எவ்வளவோ அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுறேன். ஆனால் எனக்கு என்னன்னு தெரியல அண்ணி, சடனாக பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அங்கே ஒர்க் பண்ணவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அன்னைக்கு. எப்படா வீட்டுக்கு போவோம்னு இருந்தது அண்ணி. இங்கே பாரு அபர்ணா, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அதை பற்றி எதையும் யோசிக்காத, புரியுதா? இப்போ நீ ஒரு நியூ லைஃப்குள்ளே என்ட்ரு ஆயிருக்க, அதுதான் உனக்கு முக்கியம். நீ கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணு, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், புரியுதா? ம். ஒன்றும் இல்லடா அபிக்குட்டி, என்னாச்சு? பாப்பா எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? நீங்கள் கீழே போங்க, அம்மா வரேன். அத்தைக்கு உடம்பு சரியில்லடா தங்கம், அத்தைக்கு ரொம்ப தலைவலியா இருக்கான். அத்தை கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நாம போலாமா? ஒன்றும் இல்லடா, அத்தைக்கு தலைவலி அவ்வளோதான், சரியா? போலாம் வா. அபி, இப்போ உனக்கு என்னாச்சு? எதுக்கு இப்ப நீ அழுதுட்டு இருக்க? அபி, அத்தை அழுவலடா, அத்தைக்கு தலை வலிக்குது, அத்தை கண்ணுல தூசி விழுந்துருச்சுடா, அவ்வளவுதான், அத்தை அழுவல. நீ எதுக்கு பாப்பா அழுற? கண்ணை தொடச்சுக்கோ. அபி, அத்தை அழுவலடா குட்டி, நாம போலாம் வாங்க. அத்தை கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு வருவாங்க. தங்கம் இங்க பாரு, அத்தை அழுவலடா, நீ எதுக்கு அழுதுட்டே இருக்க? செல்லக்குட்டி அழக்கூடாது, இங்க பாரு, அத்தை அழுவல தானே, பாப்பா அழக்கூடாது. அத்தை அழுவலடா, அத்தை கண்ணுல தூசு விழுந்துச்சு, தூசு விழுந்தா கண்ணுல இருந்து தண்ணி வரும் தானே, அதுதான்டா தங்கம், வேற ஒண்ணும் இல்லடா செல்லம், அழாதீங்க. என் பட்டுக்குட்டி தானே என் அபி செல்லம், அத்தை என்ன சொன்னாலும் கேட்பாங்க தானே, அழக்கூடாது, கண்ணை தொடச்சிக்கோங்க. என் பட்டுடா நீ பாரு, அத்தை சொன்ன உடனே கேட்டுக்கிட்டல. நிறைய நேரத்துல அபி நீ இருக்கனால தான்டா அத்தை எதை பத்தியும் ஃபீல் பண்ணாம. செல்லக்குட்டி, என் பட்டுக்குட்டி எப்பவும் அழவே கூடாதுடா, எப்பயும் சிரிச்சுட்டே இருக்கணும், சரியா? சரிடா தங்கம், அத்தை இனிமே எப்பவும் அழமாட்டேன். அத்தைக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்திருக்குடா தங்கம், ஆனா எல்லா டைமும் என் அபியை பார்த்தாதான் அத்தை ஃப்ரீயா இருப்பேன். இன்னைக்கும் நான் அழுற நேரத்துல நீ தானே வந்து என்னை சமாதானப்படுத்திருக்க. செல்லக்குட்டி, எப்பவும் அத்தையால நீ இல்லாம இருக்கவே முடியாதுடா. I love you. எப்பவும் என் அபிக்குட்டி தான் எனக்கு ஃபர்ஸ்ட், சரியா? அதுக்கப்புறம் தான் மற்ற எல்லாருமே.
செல்வ மகள் அழுகை போல் ஒரு சில்லென்ற சங்கீதம் கேட்டதில்லை. பொன்மகளின் புன்னகை போல் யுக பூக்களுக்கு புன்னகைக்க தெரியவில்லை.
எனக்கு புரியுது கயல், நான் பண்ணது தப்பு தான். நான் பேசினது ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு தான். நான் அதை என்னைக்கும் நியாயப்படுத்த விரும்பவே இல்லை. ஆனா என்னால உன்னை மிஸ் பண்ண முடியாதுடி. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணேன் எனக்கே தெரியுது. ஆனா நீ இல்லாம என்னால முடியாது கயல். உன்னை எப்படியாச்சும் சமாதானப்படுத்தியே ஆகணும். என்ன மேடம் அமைதியாவே வரீங்க?
இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு வீட்டுக்கு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் போறீங்களா?
ஏய், நான் கரெக்டான ஸ்பீட்ல தான் போவேன். உனக்கு தெரியும்ல, என்னால ரொம்ப ஸ்பீடாலாம் போக முடியாது. எனக்கு இந்த ரோட்ல எவ்வளோ ஸ்பீட் லிமிட்டோ அவ்வளோதான் என்னால போக முடியும். அதனால மேடம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து தான் ஆகணும்.
இவருக்கு என்னதான் பிரச்சனை? சடனாக திடீர்னு ரெண்டு நாளாக ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி வரையும் நாம முன்னாடி போய் நின்னா கூட அப்படியே முறைச்சிட்டே நிற்பாரு. என்கிட்ட பார்த்து கூட பேச மாட்டாரு. இப்போ என்னாச்சான்? ஈஸியாக என்னென்னலாம் பேசக்கூடாதோ அது எல்லாத்தையும் பேசிடுவீங்க. அதுக்கப்புறம் வந்து சாரி கேட்டு என்கிட்ட பேசினா நான் எல்லாத்தையும் மறந்துட்டு உங்ககிட்ட பேசணும், அப்படிதானே? இந்த கயல் என்னைக்கும் அதை மட்டும் பண்ணவே மாட்டா. ஏன்னா நீங்கள் பேசின வார்த்தை அந்த மாதிரி.
எனக்கு தெரியும் கயல், நான் பேசின வார்த்தைய நீ மறக்கவும் மாட்ட மன்னிக்கவும் மாட்டேன்னு எனக்கு தெரியும். ஆனா என்னால நீ இல்லாம இருக்க முடியாதுடி. உனக்கு தெரியாது, நீ என்னை சுத்தி சுத்தி வந்தப்ப பேச்சுக்கு தான் நான் உன்னை பிடிக்கல, என்னை அவாய்ட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டே இருந்தேனே தவிர, ஆனா நீ அப்படி வந்ததெல்லாம் எனக்கு எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா? என்னையே சுத்தி சுத்தி வரப்ப நான் எவ்வளவு ரசிச்சிருக்கேன்னு தெரியுமா? உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கயல். ஆனா என் ஃப்ரெண்டுக்காக எல்லாத்தையும் நான் சாக்ரிஃபைஸ் பண்ணணும்னு நினைச்சேன். இதுல எனக்கு எந்த தப்பும் தெரியல. ஆனா இப்போ ரொம்ப ஃபீலிங்கா இருக்குடி. நீ என்ன அவாய்ட் பண்றப்ப எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என் கயல், கிளைமேட் நல்லா இருக்குல்ல, ஒரு காஃபி குடிச்சிட்டு போலாமா?
ம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். நான் தான் வீட்டுக்கு போகணும்னு சொல்கிறேன்ல, வீட்டுக்கு போகலாம்.
ஏன் கயல் இப்படி இருக்க? நான் தான் சொல்றேன்ல, புரிஞ்சுக்கோடி.
உங்ககிட்ட என்னென்ன சொல்லணுமோ நான் சொல்லியாச்சு. திரும்ப திரும்ப அதையே பற்றி பேசுனீங்கன்னா எனக்கு இரிட்டேட் தான் ஆகுது.
அப்படியா? என் மூஞ்ச பார்த்து சொல்லு.
ஏன் இந்த மூஞ்ச பார்த்தா எங்களால் சொல்ல முடியாதுன்னு நினைப்போ?
நீ என் கண்ணை பார்த்து நான் பேசுறது உனக்கு இரிட்டேட்டா இருக்குன்னு சொல்லிடு.
ஏன் என்னால் சொல்ல முடியாதா என்ன? இப்போவே சொல்கிறேன் பாருங்க.
ம், நானும் நீ சொல்லுன்னு தானே சொல்றேன். என் கண்ணை பார்த்து நீ சொல்லிடு பார்க்கலாம்.
தொலைதூரம் நீயும் தொட முடியாமல் நானும் இங்கு தவிக்கும் பொழுதில் இனிக்கவில்லை வாழ்க்கை. என் நெஞ்சின் ஓசைகள் உன் காதில் கேக்குதா?
எனக்கு தெரியும் கயல், உன்னால என் கண்ணை பார்த்து என்னை அவாய்ட் பண்ணவே முடியாது. உன் மனசுல இப்பவும் நான் தாண்டி இருக்கேன், எனக்கு நல்லாவே தெரியும். நான் உன்னை ஹர்ட் பண்ற மாதிரி பேசியிருக்கேன் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா உன்னால என்னை வெறுக்கவே முடியாதுடி. நீ எந்த அளவு என்ன லவ் பண்ணன எனக்கு தெரியும் கயல்.
என்னால் முடியாது சூர்யா. நீங்கள் பேசின வார்த்தை எனக்கு ஹர்ட் ஆயிருக்குதா, ஆனால் என்னால் உங்களை முழுசாக வெறுக்க முடியல. இப்போவும் என் மனசில் நீங்கள் தான் இருக்கீங்க.
ஹலோ, என்ன மேடம்?
ம், எனக்கு வீட்டுக்கு போகணும். ரோடை பார்த்து வண்டி ஓட்டுறீங்களா? என்ன பார்த்தே வண்டி ஓட்டிட்டு எங்கேயாச்சும் போய் ஆக்சிடென்ட் பண்ணிடாதீங்க. ரோடை பார்த்து வண்டி ஓட்டுங்க.
இது போதும் கயல், உன்னால என்னை கண்டிப்பா வெறுக்க முடியாது. உன்னை கண்டிப்பா நான் மாத்திருவேன்டி.
I love you கயல். இது வரையும் உன்கிட்ட நான் என்னைக்கும் ப்ரப்போஸ் பண்ணதே கிடையாது. நீயா என்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணப்ப கூட நான் அவாய்ட் தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பா நீ என்னை மன்னிச்சு ஏத்துப்ப. உனக்கு நான் பண்ற லவ் ப்ரப்போசல் இந்த உலகத்திலே யாரும் பண்ணியிருக்க கூடாது. அந்த அளவுக்கு உன்னை சந்தோஷம் பண்ற மாதிரி நான் உன்னை லவ் ப்ரப்போஸ் பண்ணுவேன். நான் அதுக்கு எவ்வளோ நாள் ஆனாலும் வெயிட் பண்ணுவேன் கயல். I love you.